ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி Test No. 7 சொல்லிட்டு பார்க்கலாம். இது 9th standard Tamil புக்கில் இருக்க எல்லா இலக்கணமும் தான். இதில் மொத்தம் 60 கொஸ்டின்ஸ் இருக்குது. ப்ரீவியஸ் டெஸ்ட் அட்டன் பண்ணணும்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கீழ்கண்டவற்றுள் திணை பால் விகுதி எது? சரிங்களா, பார்த்து சொல்லுங்கள் ஆன்சர் என்னென்னு. ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ லாஸ்ட்டாக இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏன் அப்படின்றது தான். செகண்ட் கொஸ்டின், பகுபத உறுப்புகளில் ஏற்படும் மாற்றம். பகுபத உறுப்பு ஒரு பொதுவாக ஒரு வார்த்தையில் ஏற்படுற மாற்றம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது ஆன்சர் விகாரம். விளையாடுபவன் யார்? இங்கு யார் அப்படின்றது என்ன பயனிலையாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வினா பயனிலையாக வந்திருக்கு. ஃபோர்த் கொஸ்டின் என்னென்னா, நான் வந்தேன் இத்தொடரில் வினைமுற்று பயனிலையாக வந்திருக்கு, இது என்ன பயனிலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போது இதோட ஆன்சர் என்னவாக இருக்கும்? ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், நீங்கள் யோசித்து சொல்லுங்கள். அதுலேயே கொடுத்துருக்காங்க, ஹெண்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள், வினா பயனிலை. அப்போது ஆன்சர் வந்து வினை பயனிலை. வினை முற்றுனா வினை பயனிலை. அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தொடரில் பொருள் முடிந்து நிற்கும் வினை சொல் டேஷ் எனப்படுகிறது. ஸோ கொஸ்டின் இதுதான். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கேன். ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பயனிலை அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்க இந்த இலக்கணம் கொஞ்சம் டஃப்பாக இருக்குது. ஸோ இதை நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோவில் போடுறேன். சிக்ஸ்த்து கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வினை சொற்கள் டேஷ் வகைப்படும். ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். வினை சொற்கள் 2 வகைப்படும். செவன்த் கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? விகார புணர்ச்சி தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படின்ட்டு 3 வகைப்படும். எயித்து கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, கீழ்கண்டவற்றுள் எது தவறானது? ஸோ கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்றதை முதல்ல நம்ம கவனிக்கணும். எங்கே தவறானது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்போ நமக்கு கொடுத்துருக்க ஆப்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அது இது அப்படின்ற சுட்டுப்பொருளுக்கு பின்னாடி வல்லினம் மிகாது, இது கரெக்டு. எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது, இதுவும் சரியான தொடர் தான். மூன்றாம் ஆறாம் வேற்றுமை விழிகளில் வல்லினம் மிகாது, இதுவும் கரெக்டு தான், வல்லினம் மிகாது தான். அப்போது ஆன்சர் வந்து லாஸ்ட் ஆப்ஷன் தான். என ஆக இந்த சொல்லுறுப்புகளுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். அப்போது இது வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ஆன்சர். நைன்த்து கொஸ்டின் பாருங்கள், உரு தவ நனி இந்த மூணுமே என்ன மாதிரி பொருள் உரி சொற்களில் கொடுக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆன்சர் மிகுதி. ஏன்னா இப்போ மாநகரம் அப்படின்னும் போது நார்மலாக ஒன்றுத்த மிகுதிப்படுத்தி சொல்கிறாங்க, மா வீரன் அப்படின்னும் போது கூட, சரிங்களா? அப்போ அர்த்தம் நம்ம கேட்குறாங்க. கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, என் ஏன் என்பவை டேஷ் ஆகும் அப்படின்றது கொஸ்டின். இப்போ இதில் வந்து என் ஏன் அப்படின்றது வந்து விகுதியாக தான் வருது. இப்போ ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா கடைசியாக முடியும் போது அது விகுதி.
இப்போ இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷனோட நம்ம ஜஸ்ட் யோசித்து பார்க்கணும். அப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு இங்கே நான் எழுதுகிறேன் பாருங்கள். செய்தேன், அப்போது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு முடியுது. செய்தேன்றது என்ன நான் சொல்லிக்கிறேன், அப்போ அது ஒருமையில் வருது. அப்போ ஆன்சர் தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி அப்படின்றதான் இதுக்கான ஆன்சர். செவன்த் கொஸ்டின், து ரு என்பவை டேஷ் விகுதியாகும். இதுக்கு நம்ம யோசித்தோம். தூ அப்படின்னாலே ஓடுது, செய்துன்னு சொல்லிட்டு அந்த நம்ம வந்து அனிமல்ஸை தான் சொல்லுவோம். அப்போ ஒன்றன் பாலை சொல்கிறோம். அப்போ இதற்கான ஆன்சர் ஒன்றன் பால் வினைமுற்று விகுதி. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்றன் பெயர் அதனோடு தொடர்புடைய மற்றொன்றுக்கு ஆகி வருது. ஓகேங்களா? அப்போ அவங்களே ஆகி வருது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, நமக்கு அது ஹிண்ட். அப்போ ஆகி வருது அப்படின்னாலே அதுக்கான ஆன்சர் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆப்ஷன்ஸில் பார்த்த உடனே நீங்கள் கண்டுபிடிச்சிடணும் இது ஆகு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு. கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, வகுப்பறை சிரித்தது அப்படின்னா அந்த கிளாஸ் ரூம் சிரிக்காது, அந்த கிளாஸ் ரூமில் இருக்க குழந்தைகள் தான் சிரிப்பாங்க. அப்போது அந்த மாணவர்களுக்கு ஆகி வராமல் அந்த வகுப்பறைக்கு அந்த இடத்துக்கு ஆகி வருது அப்படின்றனால இது இடவாகு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். 14வது கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முல்லையை தொடுத்தால். சரிங்களா? அப்போ இங்கே வந்து பூவை தொடுத்தால்னு கொடுக்கல, அந்த முல்லை அந்த ஒரு பார்ட், ஒரு செடியுடைய ஒரு பார்ட், அப்போ அது ஒரு சினை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அந்த பூவை குறிக்கிறனால இது சினை ஆகு பெயர், இது அந்த சினைக்கு ஆகி வந்திருக்கனால சினை ஆகு பெயர் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, மஞ்சள் பூசினால் அப்படின்றது கொஸ்டின். இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சள் பூசினால், அப்போ அது ஒரு கேரக்டர், அந்த கலரை குறிக்கிறது. நிறம், சுவை, வடிவம், அளவுன்னு வந்தாலே அது வந்து பண்பு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதனால இது பண்பாகு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். 16th question என்ன? வானொலி கேட்டு மகிழ்ந்தனர் அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. வானொலியில் பாட்டு கேட்டு மகிழ்ந்தனர்னா அது வேற ஒரு பொருளை தரும். ஆனால் வானொலி கேட்டு மகிழ்ந்தனர், அப்போது அந்த பாடலை குறிக்காமல் அந்த பாடலுக்கு இனமான அந்த கருவியை குறிக்கிறனால இது ஆன்சர் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கருவியாகு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். பார்த்தீங்கன்னா இந்த அரை லிட்டர் வாங்கு அப்படின்றது கொஸ்டின். அரை லிட்டர் என்ன வாங்க போகிறோம்? அந்த அளவை குறிக்குது. சரிங்களா? வாங்குற பொருளை குறிக்காமல் அளவு குறிக்கிறனால. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அறிஞர் அண்ணாவை படித்திருக்கிறேன், அவங்க சொல்கிற கருத்தை தான் படிச்சிருக்காங்க. அப்போது இது கருத்தாகு பெயர். 5 மீட்டர் வெட்டினேன், அப்போ இது என்னவா இருக்கும்? 5 மீட்டர் என்ன வெட்டியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதுக்கு வராமல் அந்த பொருளுக்கு வந்திருக்கனால பொருளாகு பெயர். 20th question வந்து பைங்கூழ் வளர்ந்தது, இது என்ன ஆகு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கேன், என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணுங்கள்.
இது ஒரு செயலை குறிக்கிறது, அதாவது ஒரு தொழில் அப்படின்னு நம்ம அந்த காரியத்தை குறிக்கிறனால இது காரியவாகு பெயர். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், புணர்ச்சியில் பிறந்த நிலைமொழியின் இறுதி வருமொழியின் முதல் எழுத்தோட அடிப்படையில் புணர்ச்சி எத்தனை வகைப்படும் அப்படின்றது கொஸ்டின். ஆப்ஷன்ஸ் இருக்குது. எத்தனை வகைப்படும்ன்றதை ப்ரீவியஸ் வீடியோவில் தான் நான் சொல்லியிருந்தேன். 4 வகைப்படும். 22nd question என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஈ ஐ வழி யவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் ஏவும் இவ்விருமையும் உடன்படும் மெய்யாகும் இப்படின்னு சொல்கிற நூல் எது அப்படின்னு சொல்லி கொஸ்டின். ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கு. 23rd question என்னன்னு பார்த்தீங்கன்னா, குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும்? குற்றியலுகரம் 6 வகைப்படும் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். குற்றியலுகரத்துடைய மாத்திரை அளவு என்ன அப்படின்றது நெக்ஸ்ட் கொஸ்டின். குற்றியலுகரத்துடைய மாத்திரை அளவு அரை மாத்திரை, சரிங்களா? 25th question என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மறிக்கொழுந்து நட்டான் என்பது என்ன? ஆன்சர் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஒரு கவிதை நிகழ்வை உருவாக்க பயன்படும் வாழ்வியல் சார்ந்த பின்னணி பொருள்கள் அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். கருப்பொருள், அதாவது கண்டென்ட், அதை தான் சொல்ல வராங்க. பாடன் திணை துறைகள் டேஷ் துறைகளை உடையது. எத்தனை துறைகள் இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ஒழுங்கிய திணை துறைகள் எத்தனை அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். 29th கொஸ்டினும் அதை தான். ஒருவர் பெற்ற கல்வி, புகழ், ஈகை போன்ற மேம்பாடுகளை போற்றி பாடுதல் அப்படின்னா எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாடான் திணை. வெற்றி பெற்ற ஆண்மகனை பற்றி பாடுறதே வந்து பாடான் திணை தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், தொல்காப்பியர் காட்டும் அகத்திணைகளின் எத்தனை வகைப்படும் கேட்டிருக்காங்க. அதாவது அன்பின் திணைகள் 5 வகைப்படும். அதுவே தொல்காப்பியர் சொல்கிறது வந்து 7. அதாவது அதில் என்னெல்லாம் ஆட் பண்ணுவாங்கன்னா, கைக்கிளை, பொருந்தா காமம் அப்படின்னு சொல்லப்படுற பெருந்திணையை ஆட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து வஞ்சித்திணை பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் 32nd question, வஞ்சித்திணை dash துறைகளை உடையது. எத்தனை துறைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். 33rd question பார்த்தீங்கன்னா, மன்னரின் ஆணைப்படி வீரர்கள் பகை நாட்டு பசுக்கூட்டங்களை கவர்ந்து வருவதும் கவர்ந்தவற்றை மீட்டலும் வந்து வெற்றி திணை. அதுதான் ஃபஸ்ட்டு திணையே. வருகைக்காக காத்திருத்தல் டேஷ் திணையாகும். இதுக்கான ஆன்சர் என்னன்னு கமெண்ட்ல போடுங்க. 35th வந்து தனது வலிமையை நம்பி வந்த மன்னனை எதிர்த்து வலிமையுடன் போரிடுதல் டேஷ் ஆகும். அதாவது ஃபைனல் இதுதான் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல போடுங்க. தலைவனும் தலைவியும் உள்ளத்தால் இணைவதே டேஷ் திணையாகும்.
ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். குறிஞ்சி திணை தான் இதுக்கான ஆன்சர். 38th question பார்த்தீங்கன்னா, தொல்காப்பியர் கூறும் புறத்திணைகள். புறத்திணைகள் எத்தனை தொல்காப்பியர் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 7. புறத்திணைகளை 12ஆக வகைப்படுத்தும் நூல் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இதுலேயே தெரிஞ்சிருக்கும் ஆப்ஷன்லேயே, புறப்புறல் வெண்பாமாலை. 40வது கொஸ்டின் என்னென்னா, வாழ்வியல் நிகழ்வுகள் நடைபெறுவதற்கு அடிப்படையாய் அமைந்த நிலமும் பொழுதும் அப்படின்றது என்ன என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் பொருள். 41வது கொஸ்டின் என்னென்னா, ஒன்று அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட அசைகளின் கூட்டம் டேஷ். கொஸ்டின்ஸ் இதுதான், ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஆன்சர் என்னவாக இருக்கும் கமெண்ட்டில் போடுங்க. 4 சீர்களை கொண்டது, அதாவது குறளடி, சிந்தடி, அளவடி, நெடிலடின்னு சொல்லிட்டு இருக்கும். குறளடினா 2, சிந்தடினா 3, அளவடினா 4, நெடிலடினா 5. ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அளவடி அப்படின்றது தான் ஆன்சர். 43வது கொஷின் என்ன? தொடை என்பதன் பொருள். தொடை அப்படின்னாலே நமக்கு அதிலேயே தெரிஞ்சிட்ருக்கும், அதாவது தொடுத்தல் அப்படின்றது தான் தொடை அப்படின்ட்டு அர்த்தம். உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். 3 சீர்களை கொண்டது. நெக்ஸ்ட் கொஸ்டின், 3 சீர்களை கொண்டது எது? இப்போ தான் நம்ம ப்ரீவியஸாக பார்த்தோம். சிந்தடி அப்படின்றது தான் 3 சீர்களை உடையது. 45வது கொஸ்டின், 2 சீர்களை உடையது குறளடி. ஒரு எக்ஸாம்பிளுக்கு திருக்குறளை ஞாபகம் வச்சுக்கோங்க, அதை வச்சு நம்ம இதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். 46வது கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடிகள் தோறும் இறுதி எழுத்தோ அசையோ சீரோ அடியோ ஒன்றி அமைவது, ஒரே மாதிரி, அதாவது ரைமிங் வேர்ட்ஸ்ன்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, அதுதான். ஸோ அதுக்கான ஆன்சர் என்னவாக இருக்கும்? இங்கே உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கேன். இயைபு அப்படின்றது தான் ஆன்சர். இந்த ரைமிங் வேர்ட்ஸுன்றதை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம், எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். 47வது கொஸ்டின், 6 சீர் அல்லது அதற்கும் மேற்பட்ட சீர்களை கொண்டது என்ன? கழி நெடிலடி. ஆன்சர் அதுதான். 48வது கொஸ்டின், காய்முன் நிறை வருவது என்ன? கமெண்ட்ல போடுங்க ஆன்சரை. 49வது கொஸ்டின், மரபு கவிதை இயற்றும் முறைகளை கூறும் இலக்கணம் என்னவா இருக்கும்? யாப்பிலக்கணம்ன்றது தான் ஆன்சர். 50வது கொஸ்டின், அடிகளிலோ சீர்களிலோ முதல் எழுத்து அளவெடுத்து வந்து நிற்பது, இரண்டாம் எழுத்து ஒன்றி அமைவது எப்படி? ஆன்சர் என்ன? இரண்டாம் எழுத்து ஒன்று போல் அமைகிறது எதுகை. கனிமுன் நேர் வருவது ஒன்றா வஞ்சித்தலை அப்படின்றது தான் கனிமுன் நேர் வருவது.
52வது கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாடலின் அடிகளிலோ சீர்களிலோ எழுத்து ஒன்று வர தொடுப்பது. ஒரே மாதிரி தொடுப்பதுன்னு அங்கேயே ஆப்ஷன் நமக்கு க்ளூ கொடுத்துட்டாங்க, அதாவது தொடை. வாழ்வியல் நிகழ்வுகள் நடைபெறுவதற்கு அடிப்படையாக அமைவது நிலமும் பொழுதும். ஐயோ, முதல் பொருள்ன்றது ஆன்சர். புறத்திணைகளை 12ஆக வகைப்படுத்தும் நூல் புறப்பொருள் வெண்பாமாலை. ரிப்பீட்டட் ஆயிடுச்சு. தலை எத்தனை வகைப்படும் கமெண்ட்டில் போடுங்க. ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தோம். சீர் எத்தனை வகைப்படும் அப்படின்றதையும் கமெண்ட்டில் போடுங்க. இதே கொஷின்ஸ் வந்து 8th standard புக்லேயும் இருந்தது. விலமுன் நிறை வருவது டேஷ் கமெண்டில் போடுங்க. 5 சீர்களை கொண்டது இப்போ தான் நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட் கொஸ்டின், 5 சீர்கள்னாலே நெடிலடி, அதாவது 6க்கும் மேலே போச்சுன்னா தான் கழி நெடிலடி. பின்வரும் நிலையணி டேஷ் வகைப்படும் அப்படின்றது கொஸ்டின். சொல் பின்வரும் நிலையணி, பொருள் பின்வரும் நிலையணி, ரெண்டும் சேர்ந்த மாதிரி சொற்பொருள் பின்வரும் நிலையணி, அப்போ 3 வகைப்படும். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், தேவர் அணைய கயவர் அவரும் தான் மேவன செய்தொழுகலால். இந்த குரட்பாவில் பயின்று வர அணி என்னன்னா வஞ்ச புகழ்ச்சி அணி. ஒருத்தவங்களை திட்டுற மாதிரி சந்தோஷப்படுத்துறதும், சந்தோஷப்படுத்தும் போதே திட்டுறதும் வஞ்ச புகழ்ச்சி அணி. பழிப்பது போல புகழ்வதும் புகழ்வது போல பழிப்பதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ இந்த 60 கொஸ்டின்ஸ் பார்த்தோம். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. உங்களுக்கு pdf வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கேளுங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்க் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.